இப்போ பார்த்தா வச்சுக்கோங்க, நிறைய பேர் நான் பௌர்ணமி பிறந்தவங்க, நான் அமாவாசைக்கு பிறந்தவங்க இப்படின்லாம் சொல்கிறவங்க உண்டு. எப்படிங்க நான் பௌர்ணமி அமாவாசை பிறந்தவங்க, இதுக்கெல்லாம் இருக்குங்களா? இருக்குங்க, எல்லாத்துக்கும் இருக்கு. இந்த பௌர்ணமி திதி அமாவாசை திதி பிறந்தவங்க பார்த்தா வச்சுக்கோங்க, என்னன்னா அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஆகாது. நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோங்க அது மறைக்கப்பட்டது. இந்த ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை பார்த்தா வச்சுக்கோ மறைக்கப்பட்டது. எல்லா பார்த்தா வச்சுக்கோ புக்கில் அது இது திதி தான் போட்டிருப்பாங்க. இந்த பௌர்ணமியும் அமாவாசையெல்லாம் பார்த்தா வச்சுக்கோ திதிக்கு உண்டானது அது பலன் கொடுக்கவே மாட்டாங்க. இது மறைக்கப்பட வேண்டும். ஏன்னா அவங்கவுங்க செய்த வினைகள். இந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தா வச்சுக்கோ நான் சாமி ஆனாங்க, நான் பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பார்த்தா சாமி வாக்கு சொன்னவங்க அப்படின்னு சொல்ற உண்டு. ஏன்னா இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்ன பலன் கிடைக்கும், இந்த சாமியான வாக்கு பலன் கூட கிடைக்கணும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க நமக்கு நல்ல பலனும் கிடைக்கணும். நாம சாமிலாம் ஆடுறது இல்லைங்க, எனக்கு சாமி மேலே நம்பிக்கையே இல்லைங்க அப்படின்லாம் உண்டு. இந்த பௌர்ணமி அமாவாசை தேதி பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ இதெல்லாம் இருக்கு. இவங்களுக்கு என்ன செஞ்சால் நல்லது நடக்கும். ஏன்னா இந்த பௌர்ணமி திதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோ அமாவாசைக்கு பார்த்தா வச்சுக்கோ யாரோ இறந்தவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. அமாவாசை திதி அன்னைக்கு யாரோ இறந்து இருப்பாங்க. இதே பௌர்ணமி திதியில பிறந்தவங்க பௌர்ணமி திதி இறந்தவங்க இப்படிலாம் அமாவாசை போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தா அமாவாசை திதியில பிறந்தவங்க பார்த்தா வச்சுக்கோ யாரோ பார்த்தா வச்சுக்கோ பௌர்ணமி திதியில இறந்தவங்களும் நிறைய பேர் பார்த்துட்டே இருப்பாங்க. இது ரெண்டுமே வந்துட்டே தான் இருக்கு. அதனால இவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தா வச்சுக்கோ எள்ளு தண்ணி விட்டுரும். அமாவாசை திதி பார்த்தா வச்சுக்கோ எள்ளு தண்ணி விட்டுரும். ஏங்க எங்கள் அப்பா அம்மாலாம் இருக்காங்க, எங்கள் தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க, நான் எப்படிங்க அப்படின்னு கேட்குறவங்க உண்டு. அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க என்ன செய்யணும், இந்த பௌர்ணமி திதியாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி திதியாக இருந்தாலும் சரி, அமாவாசை திதியாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்யணும்னா நேராக கொடி கம்பத்துக்கு போய் விளக்கு வச்சுட்டு உளுந்து கும்பிட்டுருவாங்க. இல்லைங்க இன்னும் எதா இன்னும் கொஞ்சம் இதை செய்யறதுக்கு அளவு எனக்கு இருக்குங்க அப்படின்னா பால் சாதம், அதாவது பால் சாதம் இதெல்லாம் இருக்குங்களா? பால் சாதம் வீட்டில் செஞ்சு கொண்டுட்டு போய் கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு, அது சிவன் கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு கும்பிட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கு, என்னது அம்மன் கோயில், கொடி கம்பத்தில் போய் உளுந்து கும்பிட்டு அந்த அம்மன் கோயிலை பார்த்தா வச்சுக்க அந்த பாதம் இருக்கும் பார்த்தா வச்சுக்க ஊஞ்சலாட்டம் வச்சுருப்பாங்க. பாதம் பக்கத்தில் ஊஞ்சலாட்டம் வச்சுருப்பாங்க. அங்கே போய் பார்த்தா வச்சுக்க உப்பு உப்பு என்னது உப்பு எள்ளு, அதாவது எள்ளு போட மாட்டாங்க, அதாவது மிளகு போடுவாங்க. உப்பும் மிளகும் போட்டு அந்த பாதத்தில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு உண்டான செஞ்சுட்டு வந்தாவே உங்களுக்கு பார்த்தா வச்சுக்க இந்த அமாவாசை பௌர்ணமி பிறந்தவங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இது செய்யலாம். இது செஞ்சுட்டு வந்தால் வச்சுக்க உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க அங்கே போய் நீங்கள் பால் சாதம் கொடுத்துட்டு வந்தாவே உங்களுக்கு பார்த்தா வச்சுக்க தெய்வ அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்து, அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க பால் சாதம் சாப்பிடாம இருக்கணும். நான் சொன்ன திதியெல்லாம் பார்த்தா வச்சுக்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு, அதாவது அன்னதானம் செய்கிற மாதிரி தானம் செய்ய வேண்டும்.
இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தானம் செய்கிற வரையும் உங்களுக்கு சிறப்பு. என்னங்க இந்த இதெல்லாம் சாப்பாடுலாம் ஒரு தானமா? தானம் தாங்க. சாப்பாட்டுல எவ்வளோ விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி தானம் தான். இல்லைங்க அப்படி இல்லைங்க, யாராவது புதுசாக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நெல் இருக்குல்ல, இந்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தா வச்சுக்கோங்க, நெல் 2 நெல் வாங்கிட்டு வந்து நசுக்கி கையில் நசுக்கி தலை சுற்றி போட்டாவே போதும், உங்களுக்கு இந்த பௌர்ணமி திதி பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி பார்த்தா அமாவாசை திதிக்கு பிறந்தவங்களுக்கு என்னங்க செய்யறது? என்னங்க வித்தியாசமாக கேட்குறீங்கிறீங்க? அது எதுவுமே பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க, கடலை உருண்டை அது சாப்பிடாம பார்த்தா வச்சுக்க, இல்லாட்டி பார்த்தா வச்சுக்க, என்னென்னா காக்காய்க்கு கடலை உருண்டை அப்படின்லாம் பார்த்தா வச்சுக்க, உளுத்த வடை வச்சு தானம் செஞ்சால் போதும், இந்த அமாவாசை திதிக்கு பார்த்தா வச்சுக்க பலன் கிடைக்கும். இதுதான் விஷயம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தா வச்சுக்க, எனக்கெல்லாம் அதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னா காக்காய்க்கு தான் கொடுக்க சொன்னேன். மனுஷன் கொடுத்தா வச்சுக்க, அதை பார்த்தா ஏய் இவன் என்னமோ செஞ்சுட்டு வந்தான் எனக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்றவும் உண்டு. இவன் எதை செஞ்சுட்டு வந்து எதை அதுக்கு ஆகாது செஞ்சுட்டு வந்து எனக்கு எதை பண்ணிட்டான் போல இருக்கே அதுவும் சொல்றவும் உண்டு. ஏன்னா இவங்களுக்கு பார்த்தா அந்த அமாவாசை பௌர்ணமி திறந்தவங்க பார்த்தா வச்சுக்க, இதெல்லாம் மனசுல தேவையில்லாமல் ஓடிட்டே இருக்கும், ஓடிட்டே இருக்கும், ஓட்டவும் செய்வாங்க, ஓடிட்டே இருக்க மாதிரி மனசுல ஓட்டும். அதை செய்யறதுக்கு நான் சொன்ன செஞ்சாவே உங்களுக்கு பார்த்தா வச்சுக்க உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல எதிர்காலமும் நல்லா இருக்கும். சரிங்களா? நன்றி.